இன்றைக்கி அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடத்தை புதுப்பிச்சு திறப்பு விழா பண்ணியிருக்காங்க. அந்த திறப்பு விழாவுக்கு தலைவர் Rajinikanth அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஸோ தலைவரும் இன்றைக்கி அந்த ஃபங்க்ஷனில் பங்கேற்றிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனில் முதலமைச்சருக்கு பக்கத்தில் தலைவருக்கு சீட்டு ஒதுக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலைஞர் நினைவிடத்தை அந்த வாகனத்தில், அதாவது முதல்வர் போகும் வாகனத்தில் தலைவரையும் சேர்த்து கூப்பிட்டு போய் தலைவரை பார்வையிட வச்சிருக்காரு முதலமைச்சர். தலைவர் Rajinikanth அவர்கள் இந்த விழாவில் பங்கேற்றதுனால இந்த விழாவுக்கே ஒரு வெளிச்சம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி கலைஞர் நினைவிடத்தை திறக்கிறாங்க அப்படிங்கிறதே தலைவர் வந்ததுனால தான் நமக்கு தெரியுது, இல்லாட்டி நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஸோ தலைவர் எந்த ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாலும் சரி, அல்லது என்ன ஒரு விஷயம் பண்ணாலும் சரி, அதுதான் தலைப்பு செய்தியாக இருக்குது. காலங்காலமாக அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. இந்த விழாவும் இப்போ எல்லா செய்தி சேனல்கள்லையும் தலைப்பு செய்தியாக தான் ஓடிட்டுருக்கு. தலைவரோட ஹேட்டர்ஸ் வந்து எதுக்காக இவர் இங்கே போனார் அப்படின்னு கொஞ்ச நேரத்தில் கதறுவாங்க. கதற ஆரம்பிச்சிட்டாங்க ஏற்கனவே. அதற்கான ரிப்ளையெல்லாம் நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.